Hello friends, யாரும் பார்த்து பயந்துடாதீங்க. நான் மேக்கப் தான் போடல, பட் இதுதான் என்னுடைய ட்ரெஸ், புது ட்ரெஸ். நீங்கள் கண்டிப்பாக தமிழ்னு பார்த்து கண்டுபிடிச்சிருப்பீங்க. நாங்கள் புது வீடு வாங்கிட்டோம். ஸோ அதுதான் உங்கள் கூட ஒரு குட்டியாக ஷேர் பண்ணலான்ட்டு தான் வந்திருக்கேன். ஸோ நாங்கள் இந்த மாதிரி தான் வந்து இந்த பந்தல் போட்டிருக்கோம், அப்புறம் இந்த welcome போர்டெல்லாம் வச்சுருக்கோம். ஸோ இது எல்லோரும் பண்ணுறது தான் நான் சொல்கிறேன். நான் வந்து அன்றைக்கி வந்து நிறையா வீடியோஸ் எடுக்கணும்னு நினச்சேன், பட் என்னால் எடுக்க முடியல. ஸோ வீடியோ வந்து ரொம்ப குட்டியாக இருக்குன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க. இது போடலாமா வேண்டாமான்றது எனக்கு ஒரு ஒன் மந்த்து எனக்குள்ளே வந்து ஓடிக்கிட்டே இருந்துச்சு. பட் எடுத்த வீடியோ வந்து போடாமல் இருக்கக்கூடாது. அதுவும் இது ரொம்ப எப்படி சொல்கிற மெமரியான ஒரு வீடியோ இல்லையா? ஸோ கண்டிப்பாக போட்டே ஆகணுன்றதுக்காக தான் நான் போடுறேன். அண்ட் நீங்கள் பார்த்துருப்பீங்க ஹால், கிச்சன், ரூம் அண்ட் இன்னொரு ரூம் இருக்குது. அது நான் உங்களுக்கு நான் வ்ளாகில் காமிக்கிறேன். ஜோன் வ்ளாக் வரும். அண்ட் குட்டி மேக்கப்லாம் போட்டுட்டு நான் வந்துட்டேன். ஐயர் வர்றதுக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. பட் அவர் வந்து எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருந்தார். அதுவே கொஞ்சம் வந்து ஒரு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆச்சு. இத்தனைக்கும் எங்களை மூணு மணிக்கெல்லாம் பால் காய்ச்ச சொன்னாங்க, லைக் பூஜை ஸ்டார்ட் ஆகணும்னு சொன்னாங்க. பட்டு கொஞ்சம் டைம் ஆனதுனால ஃபோர் ஓ கிளாக் தான் வந்து நாங்கள் பூஜையே வந்து ஸ்டார்ட் பண்ணோம். ஸ்டார்ட் பண்ணி நான் குட்டி குட்டியாக வீடியோ எடுக்கலான்னு பார்த்தா ஐயர் ஒரு பக்கம் முறைகிறார், என் தங்கச்சி ஒரு பக்கம் முறைகிறா. அதுக்கப்புறம் வந்து நல்லபடியாக வந்து பூஜையெல்லாம் முடிஞ்சிருச்சு. என் நெத்தியை பார்த்தீங்களா எப்படி பொட்டு வச்சுருக்காங்க, என் தங்கச்சியும் பாருங்களேன். So thank you.